வணக்கம் நேர்களை ஏகியூஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளைப் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள் தற்பொழுது இன்று வெப்பிலியில் நடந்த தேங்காய் கொள்முதல் விலைகளைப் பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் இன்று ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் ஏழாயிரத்தி ஏழ்நூறு தேங்காய்கள் ஏலத்திற்கு பதிவானது ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும் எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்